சில நேரங்களில் இந்த டிவி சீரியலில் பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரி இருக்கும்.
ஏண்டா சீமான் அல்கா நாய, எடுக்கடா திரும்பியும் மேடையில் உட்காந்து என்னை பற்றி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்கிற. தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ? நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாயை மூடு, வாயை மூடு. ஆ? நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன். மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொருப பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாயே. நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான். ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சோடைய அதை போய் பண்ணுப்போ. நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த. பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சலை கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை செருப்பு பிஞ்சிடும்டா பிச்சைக்காரன் நாயே.
நேரங்களில் இந்த டிவி சீரியலில் பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரி இருக்கும்.
இருந்ததுங்கிறது வந்து நிரூபணமாயிருக்கு. ஆஹ் அந்த பெண் வந்து ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் அவங்க வந்து போராடிக்கிட்டே இருக்காங்கிறது நிரூபணம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அவர் என்ன பண்ண முடியும்? அவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இலக்கை நோக்கி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தின் தலைவனாக போய்கிட்டு இருக்கிறாரு. இப்ப உட்கார்ந்து அவர் பர்சனல் லைஃப ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன பண்ண சொல்றீங்க? உங்க பர்சனல் லைஃப இழுத்து நான் நாளைக்கு பேசி உங்க ஆபீஸ்ல வந்து டெய்லி உட்கார்ந்து தர்ணா பண்ணா நீங்க என்ன பண்ண முடியும்? இப்ப எனக்கு இது இதனாலதான் நான் என் பர்சனல் லைஃப டிஸ்கஸ் பண்றது இல்ல, யாருமே பண்றது இல்ல. பொதுத்தளத்துல பர்சனல் லைஃப் பர்சனல்னு பேர் அதுக்கு, பப்ளிக்கா அது? என்னை ஏமாத்திட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றதுனால இப்ப யாருக்காவது லாபமோ நஷ்டமோ இருக்க போகுதா?
பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமா ஹேமா அறிக்கை வெளியிட்டிருக்கு. இதுல வந்து ஒரு சில நடிகர்கள் தவிர எல்லா நடிகர்களுமே சொல்லுறாங்க. இது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து திரைத்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள், இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இப்போ மருத்துவமனையில் கல்கத்தாவில் படிச்சுக்கிட்டு இருந்த, வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பார்த்தீங்க உங்களுக்கு பயிற்சி மருத்துவம் பண்ணிருந்த பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது, தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ ஆசிபாங்கிற தங்கச்சியை வந்து கோயிலுக்குள்ளே வச்சு எட்டு வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது. இது எல்லா துறையிலும் இருக்குது. பேருந்தில் போகும்போது இருக்குது, எல் எல்லா துறையிலும் இருக்குது. அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது. அது திரையுலகம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊடகமாக இருக்கனால பளிச்சுன்னு வருது. எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்கக்கூடாது. அதுதான் என் என்னுடைய கருத்து. அதில் இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு நடுக்கம் வரும். இன்றைக்கி தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்தில் எல்லாமே ஆமாம், ராதிகாலாம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது, கேரவேன். அதுக்குள்ளே சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்போ பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது. அவங்க போய் உடை மாற்றும் போது, ஓய்வு எடுக்கும்போது அதெல்லாம் பதிவு பண்ணுறது எவ்வளவு அநாகரிகம்னு பாருங்கள். அப்போ அது எல்லா இடங்கள்லையும் இது கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ நான், நீங்கள், இங்கே நிற்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினச்சி செயல்பட்டால் இது இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும். அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. அதை எல்லா இடங்களையும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடமை, பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது.
பாலியல் குற்றச்சாட்டு
சில நேரங்களில் இந்த டிவி சீரியலில் பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரி இருக்கும், அப்புறம் மறுபடியும் தொடரும். ஏன்னா டிஆர்பி ரேட்டிங் அதிகமாக போயிட்டே இருக்கும், பார்க்குறவங்க ரொம்ப அதிகமாகிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த டிவி சீரியலை முடிக்க மாட்டாங்க. தொடர்ந்து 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 போட்டு மறுபடி நேயர்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து டிஆர்பி ரேட்டிங் தகுந்தபடி அந்த சேனல் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். இது டிவி சீரியலில் நடக்கிறது. ஆனால் இப்போ சமீபத்தில் Seeman versus Vijayalakshmi and Veeralakshmi கதை முடிஞ்சு போச்சுன்னு நினச்சா மறுபடியும் தொடருது.
பத்தி சீமான் கிட்ட மீடியா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு சீமான் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. முகத்தை அப்படியே பச்சை குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு ஒரு நடிப்பை போட்டார் பாருங்க. அந்த நடிப்பை பார்த்து மெய் செலுத்து போய் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். அது எப்படி மிஸ்டர் சீமான் நீங்க அப்படி நடிப்பீங்க? அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நீங்க விஜயலட்சுமின்ற ஒரு நடிகை கூட குடும்பம் நடத்தி அந்த பெண்ணோட வாழ்க்கைய பதினாலு வருஷமா சீரழிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழ விடாம தூக்கி கர்நாடகால அநியாயமா போட்டீங்களே, அதுதான் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமான் நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? ஆறு முறை நீங்க பிணையில இருக்கும் போது கூட மதுரையில நான் தேவைப்பட்டேன், அதை மறந்துட்டீங்களா? இந்த எல்லா கேடுகெட்ட வேலையும் பண்ணிட்டு போன வருஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், திமுக காரங்க முன்னாடி எதுவும் பேசாத, கைல்விழிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலை பேசிட்டு நீங்க வந்துட்டு அப்புறம் என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டு தாங்க முடியாம நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் சேர்த்து வச்சு கொச்ச கொச்சையா மேடை மேடையா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறீங்களே, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சீங்களா? என் கூட சும்மா சப்போர்ட்டுக்கு வீரலட்சுமி வந்தாங்க, அவங்கள நீங்க என்ன கொச்ச கொச்சையா பேசுறீங்க அப்படின்றது மக்கள் மறந்துடுவாங்களா? காளியம்மால நீங்க பிசுறு மசுருன்னு சொன்னதை மக்கள் மறந்துடுவாங்களா? நித்யானந்தாவோட ஆசிரமத்துல வெள்ளக்கார ஃபிகரா இருக்குன்னு சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா? இதெல்லாத்தையும் விட விஜயலட்சுமி என் மேல பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸே ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தூ ஒரு கேடுகட்ட ஒரு பதில சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? உங்களை சொல்லி தப்பில்லை மிஸ்டர் சீமான், நீங்க நடிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனா இந்த பக்கம் மீடியா உங்ககிட்ட வந்து பதில் கேட்டாங்க பாருங்க, நீங்க என்னமோ ரொம்ப உத்தம மாதிரி அவங்களதான் சொல்லணும். ம், நீங்க பெண்களை காப்பாத்த போறீங்களா? உங்ககிட்ட இருந்து தான் மிஸ்டர் சீமான் தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் காப்பாத்தணும். இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் பார்க்கட்டும்.
அதை பற்றி இதில் விளாவரியாக பார்ப்போம். சீமான் விஜயலட்சுமி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மாலை மாற்றி கொண்டார்கள். மாலை மாற்றி கொண்டார்கள் என்று சொன்னால் அது சட்டப்படி திருமணமாகாது. இந்து அறநிலையத்துறை சட்டத்தின்படி இந்து அறநிலையத்துறை சட்டத்தின்படி மீனாட்சி அம்மன் கோயிலில் பதிவு திருமணம் பண்ணணும். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, சீமான் விஜயலட்சுமி சாட்சிப்படி அவர் நான் கிறிஸ்டியனு, அதனால் பெரிய அளவில் கல்யாணம் பண்ணோம், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டார். சரி, திருமணமானதுக்கான ஃபோட்டோ இருக்கான்னா சாட்சி இல்லவே இல்லை. சீமான் சவால் விட்டு சொன்னார், இவ்வளோ தூரம் பேசுது இல்லை, கல்யாண ஃபோட்டோ ஒன்று காட்ட சொல்லுங்கள் அப்படின்னு. காட்ட முடியல. கல்யாண ஃபோட்டோ எடுத்தானே காட்ட முடியும். இந்த பக்கம் அந்த விஜயலட்சுமி நிற்கிது, இந்த பக்கம் சீமான் நிற்கிறார், ரெண்டு பேருக்கு தாலி இருக்குது, ரெண்டு பேருக்கு கழுத்தில் மாலை இருக்குது, அவ்வளோதான். அப்போ அது சட்டபூர்வமாக திருமணம் ஆகாது. ஆனால் அவசரப்பட்டு அன்னைக்கு ராத்திரியே லாட்ஜி போட்டு சுபமுகூர்த்தப்படியே பார்த்து ரெண்டு பேரும் முதலிரவு கொண்டாடி விட்டார்கள். அதாவது முதல் ராத்திரியை முடித்து விட்டார்கள். அடிக்கடி மதுரைக்கு என்னைய ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போவாங்க என்றும் சொல்கிறார் விஜயலட்சுமி. நான் கேட்குறேன், ஏம்மா இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறீல்ல, கல்யாணமாகாமல் ஏன் நீ உடலுறவுக்கு சம்மதிச்ச, முதலுறவுக்கு சம்மதிச்ச? இது முதல்ல தப்பு. அதுக்கப்புறம் அடிக்கடி மதுரை கூட்டு போனாங்க கூட்டு போனாங்கிற அதுவும் மாபெரும் தப்பு. அதுக்கப்புறம் லிவிங் டுகெதர் ஒரே வீட்டில் வாழ்ந்துருக்கீங்க, அது மகா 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 தப்பு. நானும் ஒரு முறை விஜயலட்சுமியை சீமான் வீட்டில் பார்த்திருக்கிறேன். என்ன, சீமான் டாட்டா காட்டுவதும் விஜயலட்சுமி டாட்டா காட்டுவதும் மாமாங்கிறதும் அதுன்னு ஒரே கொஞ்சம் இருக்கத்தான் செஞ்சுது. அது என்னமே மறுக்க இல்லை. ஆனால் என்ன காரணத்தினாலோ விஜயலட்சுமியை திருமணம் செய்வதற்கு மனமில்லை சீமானுக்கு, அது நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்புறம் திடீர்னு காளிமுத்து, முன்னாள் அமைச்சர் காளிமுத்துடைய மகளை திருமணம் செய்து கொண்டார் சீமான். அவருடைய மனைவி கயல்விழி இப்போது வக்கீல். ஆனால் தப்பவே முடியாது.
அந்த சூழ்நிலையில் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால் சீமான் மேலே ஒரு வழக்கு புகார் கொடுத்தாரு. அது வழக்கு நிலுவையில் இருந்தது. அதாவது சீமான் என்னை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லி ஏழு வருஷத்துக்கு முன்னால் கொடுத்துருக்காங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னால் கொடுத்து விட்டு அந்த கேஸை, அந்த புகார் மனுவை வாபஸ் வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன தெரியுமா? நீ நீதிமன்றம் கேள்வி கேட்குது போலீஸ்காரங்கிட்ட, ஏயா ஏழு வருஷமாக சீமான் மேலே விஜயலட்சுமி புகார் கொடுத்தது நிலுவையில் இருக்குது வழக்கு, ஏன் விசாரிக்கலை என்று தமிழக போலீஸார் மீது காதில் நங்குன்னு மண்டையில் ஒரு கொட்டு வச்சிருச்சு. இது இன்னைக்கு அப்டேட். இதுக்கிடையில் ஏன் அந்த புகாரை வாபஸ் வாங்க வேண்டும்? அப்போ ஏதாவது டீலிங் நடந்துச்சா, ஏதாவது பணம் கொடுக்கப்பட்டதா, செட்டில்மெண்ட் நடந்ததா? இதை வந்து சீமானும் விஜயலட்சுமியும் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் விஜயலட்சுமி மதுரை செல்வம் என்பவரிடமிருந்து சிறுக சிறுக மூன்றரை லட்சம் ரூபா வாங்கியிருக்காரு பேங்க் டிரான்சாக்ஷன் மூலமாகவே. எதற்கு மதுரை செல்வத்திடமிருந்து மூன்றரை லட்சம் ரூபாய் விஜயலட்சுமி வாங்கினார்? ஏன் சீமான் அதை டைரக்டாக விஜயலட்சுமிக்கு அனுப்பலை? அப்பவும் அதில் ஏதோ தில்லுமுல்லு நடக்கிறது தெரியுது. மாதம் மாதம் அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அனுப்புகிறேன் அப்படி என்று சீமான் தரப்பில் சொன்னதாக விஜயலட்சுமி சொல்கிறார். அப்போ ஏன் அந்த ஐம்பதாயிரம் ரூபா தொடர்ந்து அனுப்பலை? அப்போ அந்த ஐம்பதாயிரம் ரூபா தான் அந்த மூன்று லட்சம் மூன்று லட்சமா? அதுவும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இப்போது சாட்டை என்பவர் ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு கொடுத்து பெங்களூருக்கு அனுப்பி வச்சிட்டாரு. அப்போ அந்த மாதம் ஐம்பது ரூபாய் என்பது தான் இந்த ஐம்பது ரூபாயா என்ற கேள்வி எழுகிறது. ஏண்டா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன், ஒன்று இங்கே இருக்குது, ஒன்று இங்கே, அதானே இருக்குது செந்தில் சொல்வார் இல்லையா, அந்த காமெடி இப்போது நினைவுக்கு வருகிறது. இப்போது பெங்களூர் போகும்போது என்ன சொன்னார்? சீமான் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கார், அவரை எதிர்க்க யாராலையும் முடியாது, அவர் பின்னால் பெரிய நான் ஒரு கூட்டமே இருக்குது, என்ன சொன்னாலும் நான் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியவே இல்லை, அதனால் நான் போகிறேன், சீமான் என்கிட்ட பேசினார், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு விஜயலட்சுமி. சீமா என்ன சொல்றாரு? நான் பதிமூணு வருஷம் ஆச்சு அதுக்கிட்ட பேசி, நான் பேசவே இல்லை என்று மறுக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் மனைவி வக்கீல் கயல்விழியிடம் வருகிறார். ஒரே கூட்டம். ஒரு அரசியல் கட்சியில் வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு தன்னுடைய மனைவி கயல்விழியுடன் வருகிறார் சீமா. அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் நாய நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள், ஒரே சத்தம். சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய சொந்த வழக்குக்காக வளசரவாக்கம் வர சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது? சரி, வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு மேடையில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பத்திரிகை சந்திப்பில் என்ன சொல்கிறார் சீமான்னா, என் பொண்டாட்டி என் காதை திருகி கழுத்தை மின்னி கழுத்தை பிடிச்சி, ஏன்யா எத்தனையோ பொம்பளை இருக்கா, ஒரு நல்ல பொம்பளை கிடைக்கலையா, போய் போய் அவளையா அப்படின்னு கேவலமாக பேசினான் என்று சொல்லுகிறார். முதல்ல கல்யாணம் பண்ணலைங்கிறாரு. அப்புறம் என் பொ அவர் பொண்டாட்டி ஏன் இப்படி அந்த பொம்பளை மேலே உங்களுக்கு லட்சுமின்ற ஒரு பெண்மணி மூணாவது அவனு ஜாயின் ஆச்சு. பெங்களூர்லேருந்து வரலட்சுமி இங்கே விஜயலட்சுமி இங்கே வரும்போது அவருக்கு யாராவது துணை வேணும் இல்லையா? துணை வேணும்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருத்தனும் வரமாட்டான், வேறு யாரும் வீர வர விஜயலட்சுமிக்கு வரவும் மாட்டார்கள். ஏன்னா விஜயலட்சுமியோட கேரக்டர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதனால் யூடியூப்பை போய் பார்த்து யார் இப்போது நாம் தமிழர் சீமானை அதிகமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தா வீரலட்சுமியை தேடி கண்டுபிடிச்சி. வீரலட்சுமிக்கும் சீமானுக்கும் ஏழாம் பொருத்தம். அதனால் விஜய விஜய விஜயலட்சுமி வீரலட்சுமி துணை கொண்டார். வீரலட்சுமி இதான் சாக்கு, இதில் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிடலாம்னு நினச்சாரா என்னமோ தெரியல, தன்னுடைய வீட்டில் தங்க வைத்தார். தன்னுடைய வீட்டில் தங்க வைத்து கொண்டு தான் வீரலட்சுமி விஜயலட்சுமி அழைத்து கொண்டு கமிஷன் ஆஃபீஸில் வந்து நான் மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அவர் மேலே, சீமானை அரெஸ்ட் பண்ணுங்க, சீமானை கைது பண்ணுங்க தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்தார். அப்புறம் விஜயலட்சுமிக்கு அவருக்கு சண்டை வந்தது. விஜயலட்சுமியிடமிருந்து என்ன காரணத்தினாலோ வீரலட்சுமி பாய்த்து கொண்டார். ஒரு நாலாவது நாள்லேயே விஜயலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி கணவன் வெளியே போ அப்படி என்று சொல்லுகிற வீடியோ வெளியே வந்தது. என்னங்க நான் என்னங்க தப்பு பண்ணேன், ஏன் வெளியே போகணும், இல்லை நீ வெளியே போ அப்படி என்று வீரலட்சுமி புருஷன் சொல்கிறாரு. அந்த வீடியோவும் வெளியே வந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததில்லை, மறுபடியும் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வீரலட்சுமி ஒரு கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்ததுன்னா, என் கூட தான் விஜயலட்சுமி ட்ராவல் பண்ணாங்க, விஜயலட்சுமி தான் நான் போராட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் விஜயலட்சுமி வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக அசிஸ்டன்ட் கமிஷனர் கௌதமன் கிட்ட போச்சு. கௌதமன் விஜயலட்சுமி மடக்கி போட்டார். விஜயலட்சுமி வந்து கௌதமன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Assistant commissioner commissioner assistant commissioner of police Gauthaman பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன பகிச்சிட்டு விஜயலட்சுமி அப்படின்னு வீரலட்சுமி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். Veeralakshmi assistant commissioner of police Gauthaman மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்காரு. அப்புறம் இந்த அம்மா நான் பெங்களூர் போயிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே போய் வீரராகவர் கோயிலில், இவங்க திருவள்ளூர் வீரராகவர் கோயிலில் ஏதோ அன்னதானம் போட்டு போல் இருக்கு, நான் வெற்றி பெற்று விட்டேன், ஏன்னா பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கு இடையில வீரலட்சுமி ஸ்கெட்சு போட்டு நான் வந்து சீமானை தூக்கிடுவேன் அப்படின்னு பேசி, இது வந்து ஒரு பெண் பேசக்கூடிய பேச்சே அல்ல. இதனால் நாம் தமிழர் கட்சி இப்போ நிர்வாகிகள் ஒரு நாலஞ்சு பத்து பேர் போய் விரட்டு விரட்டு அடித்தாங்க. இதுக்கிடையில் கமிஷன் ஆஃபீஸ்லேயே நாம் தமிழர் கட்சி தன்னை தொண்டர்கள் ஒரு அஞ்சாறு பேர் வீரலட்சுமி அசிங்க அசிங்கமாக பேசினாங்க. அது பற்றியும் போலீஸார் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போது பெங்களூருக்கு போகும்போது சீமா என்கிட்ட பேசினார், நான் பெங்களூருக்கு போகிறேன், அவர் நல்லவர் வல்லவர், நான் இன்னும் திரும்பியே வரமாட்டேன்னு சொல்லி விஜயலட்சுமி போச்சு. இந்த பிரச்சனைக்கு அப்படியே முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம், நாம் கூட இதோட முடிஞ்சுது அப்படின்னு நினச்சா சீமா அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, நான் பதினாலு வருஷம் விஜயலட்சுமி பேசவே இல்லை, பொய் சொல்லுது, நான் விஜயலட்சுமி மேலே மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்கேன், ஒரு கோடி ரூபா மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது மறுபடியும் உசுப்பி விட்டுருச்சு விஜயலட்சுமியை. என்ன ரெண்டு பேரும் குழாயடிச்சுன்னு தான் போட்டுருக்காங்க, அதில் சந்தேகமே இல்லை. அதில் விஜயலட்சுமி என்ன சொல்லுதுன்னா, அப்படியா மான நஷ்டஈடு வழக்கு போட்டுருக்கீங்களா, வழக்கை சந்திக்கிறேன், என்ன நீங்கள் என் கூட வாழ்ந்ததை மட்டும் இல்லைன்னு சொல்லுவீங்க, மற்றதெல்லாம் என்கிட்ட சாட்சி இருக்கு இல்லையா, வாங்க கோர்ட்டில் சந்திப்போம் என்ன சொல்லிடுச்சு. இப்போது இப்போதைக்கு இந்த குழாயடி சண்டை, சீமான் வர்சஸ் விஜயலட்சுமி சண்டை ஓயாது போல் இருக்குது, தொடரும். ஏன்னா டிவி சீரியல் மாதிரி இதையும் நீங்கள் நானும் பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்களும் கேட்டுகிட்டே இருங்க. இதான் நடக்க போகுது. ஒரு வேளை சீமான் தன்னுடைய வாயை மூடிக்கொண்டால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்துவிடும். சீமான் தொடர்ந்து இந்த பேச்சை நீடிச்சுக்கிட்டே இருந்தாருன்னா தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். தொடர்கதை இந்த சீமான் வர்சஸ் விஜயலட்சுமி விவகாரம் தொடர்கதை ஆகிறதும் ஆகாதும் சீமான் கையில் தான் இருக்குது. மானச வழக்கு தொடர்ந்தார் என்றால் நிச்சயமாக இது தொடர்கதையாகும். பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போதைக்கு இந்த விஷயம் தொடர்கதையாகிறது என்பதோடு நிறுத்திக் கொள்வோம். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான யதார்த்தமான உண்மையான தகவல்களுக்கு நீங்கள் thiraikoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறோம். சீமானும் தவறு செய்திருக்கிறார், விஜயலட்சுமியும் தவறு செய்திருக்கிறார். சீமான் முப்பது சதவீதம் தவறு செய்திருக்கிறார், விஜயலட்சுமி எழுபது சதவீதம் தவறு செய்திருக்கிறார். ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது. இதாங்க நம்ம பழமொழி. ஒன்று சொன்னால் நீங்கள் நூறு புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.